ஹலோ மக்களே, welcome to Telly Talks. இப்போ தான் ஜஸ்ட் நோ நான் ஃபுல் ஹோம் டூர் வீடியோ பார்த்தேன். ஸோ 1:30 ஆயிடுச்சு. மார்னிங் நான் அப்லோட் பண்ணிடுவேன் இந்த வீடியோவை. ஸோ கொஞ்சமாக சொல்கிறேன், கலாட்டாவுக்கு ஒரு ஸ்பெஷல் thanks. அது மட்டும் இல்லாமல் அந்த ஆங்கர் அவருடைய வே ஆஃப் அந்த ஹோஸ்டிங் இருக்கு இல்லையா, அவங்கக்கிட்ட கேட்குற கொஸ்டின்ஸு, அந்த அளவுக்கு ஒரு அழகான இன்ட்ராக்ஷன். அதுவுமே சுவாமி வந்து அவ்வளோ கேஷுவலாக, எப்படி சொல்கிறது, ஒரு சின்ன ஒரு ஹெசிடேஷன் கூட இல்லாமல் அவ்வளோ ஃப்ரீயாக வந்து அவங்க கிட்ட பேசியிருந்தாங்க. அதுக்கு மெயின் ரீசன் அங்கே இருக்க பக்கத்தில் இருக்க ஆங்கர் தான். ரெண்டு பேருக்கும் நல்லா செட் ஆகிட்டு ஒரு மாதிரி கம்ஃபர்டபுள் ஜோனில் ரொம்ப சூப்பராக வந்துட்டு அந்த இன்டர்வியூ இன்னைக்கு கொடுத்துருந்தாங்க. அந்த வீடியோ வந்து ஃபுல்லாக அந்த மோடில் தான் நான் பார்த்துட்டு இருந்தேன். ரொம்ப ஒரு மாதிரி பாசிட்டிவிட்டியாக இருந்துச்சு சுவாமி அவர்களை இந்த மாதிரி பார்க்கறதுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் அவங்களுடைய ஹோம் டூர், அவங்க வீடை ஃபுல்லாக காமிச்சாங்க. கீழே அந்த கிரவுண்ட் ஃப்ளோரில் இப்போ வரைக்கும் அப்பா அங்கே தான் ஸ்டே பண்ணிட்டு இருக்காங்க. Because பாட்டி வந்து லாஸ்ட் ஃபியூ டேஸ் இங்கே தான் வந்து கழிச்சாங்க. ஸோ அதனால ஒரு எமோஷனல் அந்த டச் வந்து அங்கே இருக்குது. நம்ம எல்லாருக்குமே இந்த மாதிரி ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும் இல்லையா, எமோஷனலாக இந்த மாதிரி ஒரு சென்டிமெண்டலாக நம்ம ஒன்று ஃபாலோ பண்ணுவோம். அந்த மாதிரி அங்கேயுமே வந்து ஒரு சென்டிமெண்டல் நான் பார்த்தேன். அண்ட் அந்த சுவாமிநாதன் அந்த பேருக்கு வந்து சேஞ்ச் பண்ணணும்னு நினச்சிருக்கலாம். Because பெரிய பேர், அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் ஸ்டைலிஷாக இருக்கலாம் அப்படின்னு ஃபீல் பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமியுமே சொல்லியிருந்தாங்க. பட் 12th வந்ததுக்கப்புறம் அந்த மெச்சூரிட்டி வந்து தாத்தாவுடைய பேர், ஸோ அது இருந்தாலே எனக்கு பெருமையாக தான் இருக்குன்ற மாதிரி அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. அந்த பேர்லேயே நம்ம வந்து முன்னேறி காட்டணும் அப்படின்ற மாதிரி. அண்ட் ஒரு இன்டர்வியூ நல்லா இருக்கணும்னா அதுக்கு ஆப்போசிட்ல இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நல்ல நல்ல கொஸ்டின் கேட்கணும், அவங்க நல்லா இன்ட்ராக்ட் பண்ணணும். அந்த விஷயத்துல எனக்கு கலாட்டாவுடைய அந்த ஆங்கரை ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. ஈவன் சுவாமியுமே வந்து அவங்க கிட்ட கையை போட்டு இப்படி ஹைஃபை கொடுத்தது எல்லாமே செம்மையாக இருந்துச்சு. அண்ட் அவங்களுடைய ஃப்ளோருக்கு கூப்பிட்டு போனாங்க. அவங்களுடைய அவார்ட்ஸ் எல்லாத்தையும் ஒன் பை ஒன்னாக காமிச்சாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஃபேன்ஸ் கொடுத்த அந்த ப்ரெஸ் கிஃப்ட் எல்லாத்தையுமே வந்து வச்சிருந்தாங்க. அதுலேயுமே த்ரெட்டாலேயே பண்ணி அவங்களுடைய ஃபேஸை வந்து கிஃப்ட் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அதை ஜூம் பண்ணியுமே காமிச்சிருந்தாங்க இல்லையா. ஸோ எவ்வளோ அழகாக அவருக்கு வந்து அந்த ப்ரெசன்ட் கொடுத்து அவங்க அதை வந்து எவ்வளோ பெரிய இடத்துல வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இதுலேருந்தே ஃபேன்ஸ்க்கு அவங்க எவ்வளோ ரெஸ்பெக்ட் கொடுக்குறாங்க, ஃபேன்ஸை எந்த இடத்துல அவங்க ஹார்ட்டில் வச்சிருக்காங்கன்றதுமே நமக்கு புரிய வருது. ஈவன் அந்த பிக்சர் இருக்கு இல்லையா, அதுக்கு சைட்லேயுமே வந்து ஒரு ஃபோட்டோ ஃப்ரேம் இருந்துச்சு. காற்றுக்கென்ன வெளி டைமில் ஃபேன்ஸ் வந்து அவங்களுக்கு கிஃப்ட் பண்ணியிருந்தாங்க சூர்யா சாருக்கு. அதையுமே அவங்க வந்து அங்கே வச்சிருந்தாங்க. அண்ட் அதை விட முக்கியமான விஷயமே ஒன்று ஷேர் பண்ணியிருந்தாங்க, சூன் சென்னையில் செட்டில் ஆக போகிறோம் அப்படின்னு சொல்லி. Because அவங்களுக்கு நிறைய டாக்ஸ் வந்து போயிட்டுருக்கு, ப்ராஜெக்ட்லாம் வந்து பேக் டு பேக் டாக்ஸ் போகிறதுனால சென்னையிலேயே வந்து ஸ்டே பண்ணால் இன்னும் வந்து அவங்களுக்கு ஒர்க் பண்ணுறது கம்ஃபர்டபுளாக இருக்கும் இல்லையா. ஸோ அதனால வந்து நான் இனிமேல் சென்னையில் வர ஐடியாவில் தான் இருக்கேன் அப்படின்றத சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட அந்த ட்ரீம் க்ரஷ் அந்த அவார்ட் கொடுத்தாச்சு, அவ்வளோதான், பெங்களூர் வரைக்கும் போயிட்டு அது பண்ணதே பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. பட் அது மட்டும் இல்லாமல் நமக்கு செகண்ட் பார்ட் கொடுத்து இன்னைக்கு செம்ம சர்ப்ரைஸ் பண்ணிட்டாங்க கலாட்டா. இந்த மாதிரி நீங்கள் 1 2 இல்லை 10 20 30ன்னு சொல்லிட்டு டெய்லி ஒரு ஒரு இன்டர்வியூ நாங்கள் நீங்கள் ஷேர் பண்ணால் கூட அப்படியே பாசிட்டிவ் வைபோட நாங்கள் பார்த்துக்கிட்டே இருப்போம். அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. அண்ட் டு பி கண்டினியூன்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டுமே இருக்குது. ஸோ கோவம் வந்தால் என்ன மாதிரி பேசுவீங்க அதெல்லாம் வந்து கேட்டிருக்காங்க. So for the first time இவ்வளோ ஃப்ரீயாக வந்து ஒரு அழகான ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க பேர் சுவாமி. ஸோ நெக்ஸ்ட் பார்ட் மேபி இன்னைக்கு வரலாம், அதர்வைஸ் நாளைக்கு வரலாம் போல. ஸோ வெயிட் பண்ணுவோம். அதே மாதிரி அவங்க வீடு அவ்வளோ அழகாக நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க.
ஈவன் சென்னை, பெங்களூர் எந்த அளவுக்கு எனக்கு முக்கியமோ அதே மாதிரி சென்னையுமே எனக்கு ஒரு கம்ஃபர்ட் ஜோன் மாதிரி தான். அதுவுமே வந்து ரெண்டுத்தையுமே வந்து விட்டு கொடுக்காம பேசுகிறாங்க. க்ரஷ்னா அவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன மீனிங் அப்படின்னு சொல்லியிருந்தாங்களே, ஒரு முறை பார்த்துட்டு மறுபடியும் திரும்பி அவங்களே பார்க்கணும்னு தோணும் இல்லையா, அதுக்கு பேர் தான் க்ரஷ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. எஸ், எங்கள் எல்லாருடைய க்ரஷ்ஷாக நீங்கள் தான் இருந்துட்டு இருக்கீங்க. அதுவுமே கான்ஸ்டன்ட் க்ரஷ்ஷாக, because last இயரும் சேம் க்ரஷ் அவார்ட், இந்த இயரும் சேம் க்ரஷ் அவார்ட். ஸோ கண்டிப்பாக அடுத்த வருஷமும் நீங்கள் தான் வாங்குவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ஹோப் இருக்குது. எனக்கு தெரிஞ்சு அப்கமிங்கில் அவங்க மூவிஸ் பண்ணுறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்குது. இந்த நம்ம மகாநதி பண்ணிக்கிட்டே பேக் டு பேக் வேறு வேறு ஸ்டேட் போனால் தான் நமக்கு நிறைய இஷ்யூ இருக்குது இல்லையா. ஸோ அதனால இங்கேயே சென்னையிலே செட்டில் ஆகிட்டா, ஐ மீன் சென்னையிலே ஸ்டே பண்ணிட்டா இங்கேயே வந்து சீரியல் பண்ணிக்கிட்டே மூவியுமே பண்ணுவாங்க. அதுவுமே தமிழ் மூவிலாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லும்போது நம்மளாம் எந்த அளவுக்கு அதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோன்றது நமக்கே தெரியும். ஸோ ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் ஒரு 4 to 5 months பேக்குன்னு நினைக்கிறேன். 4 months இருக்கும். Because G தெலுங்குல ஒரு டாக்ஸ் போயிட்டு இருக்கு சீரியலுக்காகன்னு சொல்லி எனக்கு தெரிஞ்சு அது பண்ண மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா அன்னைக்கு அப்பாவுமே சொல்லியிருந்தாங்க இந்த கலாட்டாவுடைய ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இன்டர்வியூவில் அவங்க வந்து வெள்ளித்திரையில பார்க்கணுன்னு தான் ஆசை இருக்குன்னு சொல்லி அதுக்கான களத்தில் தான் வந்து இறங்கி வேலை பார்த்துட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். ரொம்ப ஹாப்பி. மேபி டாக்ஸ் போயிட்டு இருக்கு, அது வந்து ப்ரைவேட்டாக தான் வச்சுக்கணும் அப்படின்ற மாதிரியுமே லாஸ்ட் இன்டர்வியூலையுமே சொல்லியிருந்தாங்க. ஸோ எல்லாமே ஒன்ஸ் கன்ஃபார்ம் ஆகிட்டு அஃபிஷியலாக வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் உங்களை மாதிரி தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். அண்ட் அவங்களுடைய அப்கமிங் ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே பெரிய சக்ஸஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்களை அட்வான்ஸாக தெரிவிச்சுக்குவோம். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப்.